நியூஸ் டென்டிதிரி தமிழ் செய்திகள். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த பெரிய பட்டறை பகுதியில் உள்ள ஓம் சக்தி புற்று மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஊஞ்சல் திருவிழா தமிழ் மாத ஐப்பசி மாத பௌர்ணமி பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு அன்று அம்மனுக்கு ஆலயம் நிர்வாகம் ஊஞ்சல் உற்சவம் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த இரயில்வே ஸ்டேஷன் அருகே உள்ள பெரிய பட்டறை பகுதியில் உள்ள ஓம் சக்தி புற்று மாரியம்மன் ஆலயத்தின் விழா நடைபெற்றது. இந்த விழாவை ஓம் சக்தி ராணியம்மா அவர்கள் தலைமையில் நடைபெற உள்ள இந்த விழாவில் அனைத்து ஊர்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் விழாவில் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு வந்தனர். அப்போது ஆலயத்தில் மாலை ஏழு மணியளவில் மூலவர் சிலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்று அப்போது அம்மனை பூவால் அலங்கரிக்கப்பட்டு தீபாராதனைகள் நடைபெற்றது. பக்தர்களுக்கு அம்மன் காட்சியளித்தார். அப்போது பக்தர்களால் ஓம் சக்தி புற்று மாரி அம்மனை உற்சவர் சிலையை ஊஞ்சலில் அமைக்கப்பட்டு பம்பை மேளத்துடன் அம்மன் ஊஞ்சல் உற்சவத்தை கண்டு மகிழ்ந்தனர். அப்போது பக்தர்கள் விழாவில் கலந்து கொண்ட திருக்கோயிலில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அனைவருக்கும் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. கோயிலில் வந்திருந்த பெண்கள் அவர்களுக்கு நடந்த அதிசயங்களை இப்போது காண்போம்.
ஆர்எஸ்லேருந்து கடை காலில் எப்போ ஆரம்பித்தாலும் அன்றைக்கிலேருந்து இன்னி வரைக்கும் வந்து அம்மா என்னை கைவிடாமல் காப்பாற்றினுக்கிற கஷ்டத்தெல்லாம் என்னை கைவிட்டு தூக்கி விட்றா. நீங்கள் அம்மாவை நம்பி வந்தீங்கன்னா அனைவரும் நல்லா பலன் அடையலாம்.
அதேபோல் இவர் தீராத நோயால் பாதிக்கப்பட்டு இந்த கோயிலுக்கு வந்த நடந்த சம்பவத்தை இவர் கூறுவது.
நான் பேரணம்பட்டிலேருந்து வந்திருக்கிறேன். இந்த கோயில் கட்டும் போது வந்து இங்கே வந்துருக்கிறேன். இடையில எனக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. எனக்கு அஞ்சு வருஷமாக மாத்திரை சாப்பிட சொன்னாங்க. ஆனால் நான் மாத்திரை சாப்பிடல. இங்கே வந்து என்னோடய பிரச்சனையை சொல்லி, அம்மா இந்த இடத்துல வந்து நான் உனக்கு உனக்கு ஊழியம் பண்ணுறேன், எனக்கு இந்த மருந்து மருந்து மாத்திரையிலேருந்து உடம்பு முடியலேருந்து என்னோடய உடம்பு நோயிலேருந்து எனக்கு குணமாக்குன்னு சொல்லி வேண்டிக்கினேன். மூணு மாதம் நான் மாத்திரை சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் மாத்திரை விட்டுட்டேன். நல்லா இருக்கிறேன். எனக்கு அந்த நோயே வரல, ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கிறேன். டாக்டர் சொன்னார், வேலூரில் ட்ரீட்மெண்ட் பார்த்தேன். அஞ்சு வருஷம் மாத்திரை சாப்பிட சொன்னாங்க. ஆனால் நான் மூணு மாதம் சாப்பிட்டு இந்த இடத்துல வந்து கேட்டேன், என்னை எடுத்துதான் நீங்கள் எடுத்துங்க, என்னை வாழ விடுனா வாழ விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அம்மா எனக்கு வந்து நல்ல பயிற்சியை கொடுத்து என்னை உயிர் வாழ வச்சுங்க. இந்த நடந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆகுது. இன்ன வரைக்கும் நான் மாத்திரை சாப்பிட்றதில்ல. உண்மையாக சொல்கிறேன், மாத்திரை சாப்பிட நல்லா இருக்கிறேன். எந்த ஒரு நோய் நொடியும் இல்லை. நல்லா திடகாத்தமாக பலு தூக்குறேன், ஓடுற ஓடுற எல்லா வேலையும் செய்கிறேன். இந்த இடத்துல நல்லா வந்து என்னோட குறையில சொல்லி என் அம்மா என்னை குணமாக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக நடக்குது. எல்லாரும் வாங்க. நான் பொய்க்காக சொல்லலை, உண்மையாக சொல்கிறேன். நான் என் வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை சொல்ல வரேன். இப்போ கூட நான் வந்து என்னோட பொண்ணுக்காக திருமண பாக்கியில் வேண்டுறதுக்காக இந்த நாளில் வந்திருக்கிறேன். இந்த நடந்துருந்துச்சுன்னா என்னோட பெண்ணோட சேர்ந்து வந்து இந்த இடத்துல நான் வந்து இதே மாதிரி தந்தி டிவிக்கோ இல்லை மற்ற சேனலுக்கோ நான் வந்து வாக்கு கொடுப்பேன் கண்டிப்பாக.
இக்கோயில் நிறுவனர் ஓம் சக்தி ராணி அம்மாள் அவர்கள் கோயிலில் நடந்ததை அவர் கூறும்போது.
இந்த இடத்துல குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. ஏன் இங்கேயே வந்து சீமந்தம் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறந்திருக்கு. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. நிறைய இதெல்லாம் இங்கே நிறைய அற்புதங்கள் எல்லாம் நிறைய நடந்திருக்கு இந்த இடத்துல. நீங்களும் வாங்க, அம்மாவுடைய அருளை பெறுங்க. நீங்கள் வந்து ஒவ்வொரு பௌர்ணமி, அமாவாசை, வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நேரத்தில் அருள்வாக்கும் சொல்கிறோம். நீங்கள் வந்தீங்கன்னா எல்லாருக்குமே அம்மாவுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். ஓம் சக்தி. ஓ.
பம்பச்சத்தம் முழங்கும் வேளையில் பம்பரமாடிக்கிட்டு பாப்ப புத்து நீங்கி வந்த பைரவி நான் பாரடி அம்மா. வேப்பஞ்சேலை இடுப்பில் கட்டுற வஞ்சியர்க்கு வாழ்வு தந்து வாழ வைக்க என்னை விட்டா வையத்திலே யாரடி அம்மா. கருங்கல்ல சிலதான்னு எளிதா நீயும் நினைக்காதே. பம்பச்சத்தம் முழங்கும் வேளையில் பம்பரமாடிக்கிட்டு பாப்ப புத்து நீங்கி வந்த பைரவி நான் பாரடி அம்மா. வேப்பஞ்சேலை இடுப்பில் கட்டுற வஞ்சியர்க்கு வாழ்வு தந்து வாழ வைக்க என்னை விட்டா வையத்திலே யாரடி அம்மா. கருங்கல்ல சிலதான்னு எளிதா நீயும் நினைக்காதே.
ऐगिरिनन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्द्यशिरोधिनि वासिनि विष्णुविलासिनि जिष्।